கூரையில் பாம்பு, கூரை நகருதல், பொன்னரங்கம் கட்டல், நிலவில் கல் இறக்குதல், இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? கருங்கல் சில்லு பொறுக்குதல், திருமாளிகை பால், மோர் கடைதல், மாந்தோட்டம், பொன்னரங்க திறப்பு விழா, தண்ணீரில் விளக்கெரித்தல், பஞ்சனை எழுச்சி, மாட்டு வண்டி ஓட்டியது, குழம்பு மணம், தலைமாட்டில் பாம்பு, மயில் முட்டை, பாரா காத்தல், தண்ணீர் அபிஷேகம், இதெல்லாம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறேன் இல்லைங்களா? புதுமனை குடியேறுதல், ஆண்டவர்கள் கண்டுபிடித்த ஊற்று, இது பார்த்தோங்களா சென்ற வாரம்?
இல்ல.
இது வரைக்கும் பார்த்துருக்கேங்கண்ணா.
ஊற்று பாக்கலண்ணா, ஊற்று பாக்கல.
ஊற்று முடிச்சு ஊற்று இன்னும் பார்க்கல இல்லைங்களா?
ஆ.
சரி, அதை தொடர்ந்து பார்ப்போம்.
ஊற்று பா.
பழஞ்சாலையில் எங்கள் புதுமனையின் பின்பக்கம் கிணறு வெட்ட ஊற்று இருக்கிறதா என்று என கண்டுபிடிக்க ஆண்டவர்கள் கையில் கோலுடன் வந்து செடிகளை விலக்கி கொண்டு இங்கும் அங்கும் பூமியை பார்த்த வண்ணம் நடந்தார்கள். உடனே நானும் என் தங்கையும், அதாவது ஆறு ஏழு வயது, ஆளுக்கு ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு ஏதோ ஊற்று கண்டுபிடிக்க தெரிந்தது போல் ஆண்டவர்கள் பின்னால் சுற்றினோம். அதை நினைத்தால் இன்றும் இன்று சிரிப்பாக சிரிப்பு வருகிறது. வீட்டின் அருகிலேயே நல்ல நீரூற்று இருக்கிறது என ஆண்டவர்கள் குறித்த இடத்தில் அப்பா சதுர கிண கிணறு எடுத்தார்கள். கிணறு வெட்டுகையில் உள்ளிருந்த மைக்கா அப்பிரகம் என்னும் உலோகம் பாலம் பாலமாக வந்தது. வெட்டி எடுத்த மைக்கா கிணற்றை சுற்றிலும் மலை போல குவிந்து கிடந்தது. அந்த கிணற்று நீர் கற்கண்டு போல் இனிப்பாக இருந்தது. ஆண்டவர்களே கண்டுபிடித்த ஊற்றல்லவா? பின் ஒரு முறை எந்த இடத்தில் இலந்தஞ்செடி முளைத்திருக்கிறதோ அதன் அடியில் நல்ல தண்ணீர் உள்ள நீரூற்று அருகிலேயே இருக்கும் என ஆண்டவர்கள் திருவாய் மலர்ந்து அருளினார்கள் என அம்மா சொன்னார்கள். பழஞ்சாலையில் கடைசி நாளைய காட்சி. அச்சமயம் நான் எட்டு வயது சிறுமியா சிறுமியாக இருந்தேன். எங்களோடு சேர்ந்து நமது ஆண்டவர்கள் கல்லுமுள்ளெல்லாம் நீக்கி பாதை அமைத்து காற்று மழைக்கெல்லாம் ஓலைக்காவணத்தில் இருந்து கொண்டு குளிரில் நடுங்கி கொளுத்துகிற வெயிலில் தலையும் காலும் சுட அரும்பாடுபட்டு கட்டிய கருங்கல்லால் ஆன அந்த பொன்னரங்கத்தை ஆயிரக்கணக்கான பாம்புகளுக்கிடையில் வாழ்ந்து வெயில் மழை பனி இரவு பகல் என்று பாராமல் நமது ஆண்டவர்கள் தாங்களே முன்னின்று கொத்தனாருடன் ஒவ்வொரு கல்லையும் மட்டம் சரிபார்த்து கட்டிய பொன்னரங்கத்தை விட்டுவிட்டு போகிறோமே என துக்கம் எங்கள் தொங்க தொண்டையை அடைத்தது. நெஞ்சின் மீது கனமான பாறாங்கல்லை வைத்து அமுக்குவது போல் அனைவருக்குமே இருந்தது. பட்டாளத்து தலைவன் ஒவ்வொரு வீட்டு சாவியையும் வாங்க வந்தான். எங்கள் தந்தை கண்கலங்க எங்கள் வீட்டு வீட்டை பூட்டி சாவியை அவனிடம் கொடுத்தார்கள். அச்சமயம் எங்கள் அம்மா ஏழு மாத கர்ப்பிணி.
ஆண்டவர்களின் திருமாளிகையை பூட்டி எங்கள் அம்மா கண்களில் கண்ணீர் மல்க சாவியை அவனிடம் கொடுத்தார்கள். இறுதியாக பொன்னரங்கத்தின் சாவியை ஆண்டவர்கள் கொடுக்கும் பொழுது பிறவியர்கள் அனைவரும் ஓவென அழுதனர். ஆண்டவர்கள், நாம் தான் கூடவே இருக்கிறோமே, எதற்காக கவலைப்படுகிறீர்கள் என சொல்லி தேற்றினார்கள். தாங்கள் நிர்மாணித்த பொன்னரங்கத்தை இறுதியாக ஒரு முறை பார்த்தார்கள். அக்கணம் அவர்கள் மனதில் என்னென்ன எண்ண அலைகள் தோன்றினவோ, ஆதி நாளையிலிருந்து பழஞ்சாலையை ஸ்தாபிதம் செய்யப்பட்ட பாடெல்லாம் அவர்கள் மனத்திலே முன் தோன்றி இருக்க வேண்டும். நமது ஆண்டவர்கள் உடனே சோனா, அதாவது மதுரை மெய்வழி சொக்கலிங்க நாடர், அவங்க தான் இந்த துணை சபைக்கரசராக இருந்தாங்க அந்த காலத்துல. சோனா அப்படின்னு சொல்றது அவர்கள் மதுரை மெய்வழி சொக்கலிங்க நாடர் அவருடைய காரிலே ஏறி புறப்பட்டார்கள். கண்களை கண்ணீர் மறைக்க கடைசியாக ஒரு முறை பொன்னரங்கத்தை பார்த்துவிட்டு நாங்களும் காரில் ஏறி புறப்பட்டோம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது புதுக்கோட்டை மெய்வழிச்சாலை ஸ்தாபிதம். ஆங்கிலேய இந்திய அரசாங்கம் விமான தளத்திற்காக பழஞ்சாலையை கேட்டதினால் அதை விட்டு புறப்பட்டு புதுக்கோட்டையில் ஊரல்மலை காட்டில் இருக்கும் பாப்பனாச்சி வயலை விலைக்கு வாங்கினார்கள். அது ஒரு கருவேல முள்ளுக்காடு. இங்கு வந்து எல்லோரும் கருவேல முட்களை பொறுக்கி சுத்தம் செய்து மண் சுவர் கட்டி அதன் மேல் கீற்று கொட்டகைகள் போட்டோம். இங்குள்ள பொன்னரங்க தேவாலயம் கீழே தரையில் மணல், மேலே தென்னங்கீற்று கூரை. நாங்கள் மதுரையில் இருந்து கொண்டு மாதம் ஒரு முறை புதுக்கோட்டை மெய்வழிச்சாலைக்கு செல்வோம். இரண்டாம் உலக மகா யுத்த சமயத்தில் பெட்ரோல் கிடைக்காததால் நிலக்கரி போட்டு காரை ஓட்டும்படியாக அப்பா மாற்றினார்கள். நிலக்கரி போட்டு காரை ஓட்டும்படியாக அப்பா மாற்றினார்கள். சாலைக்கு செல்ல கரி மூட்டைகளை காரின் மேல் மேலே ஏற்றுவார்கள். பத்து நாள் தங்குவதற்கு வேண்டிய சமையல் சாமான்களை, அதாவது அரிசி, பருப்பு எல்லாம் அம்மா எடுத்துக்கொள்வார்கள். நாங்கள் ஐந்து பிள்ளைகள், பாட்டியையும் சேர்த்து எட்டு பேர் காரில் ஏறி செல்வோம். எங்களுக்காக நிறைய இட்டலி அவித்து எடுத்துக்கொள்வார்கள். தேங்காய், வரமிளகாய் எண்ணெயில் சிவக்க வறுத்து எங்கள் அப்பத்தா ஒரு துவையல் அரைப்பார்கள். அது மூன்று நாள் ஆனாலும் கெடாது. மூன்று நாளைக்கு கட்டுச்சோறு கட்டுவார்கள். முதல் நாள் தயிர் சாதம், அதற்கு மேல் இருந்தால் புளித்துவிடும். இரண்டாம் நாள் எலுமிச்சம்பழ சாதம், மூன்றாம் நாள் புளியோதரை என உண்போம். ஆண்டவர்களுக்கு எங்கள் வீட்டு சாப்பாடு என்றால் மிகவும் பிடிக்கும். இந்த கட்டுச்சோற்றை திருமாளிகையிலும் கொண்டு போய் கொடுப்போம். அந்த நாளில் சுள்ளி பொறுக்கி கொண்டு வந்துதான் சமைக்க வேண்டும். நானும் தங்கையும் சுள்ளி எடுத்து வருவோம். பத்து நாட்களில் இரு கால்களிலும் நிறைய கருவேல முட்களை குத்திக் கொள்வோம். அந்த முள் குத்தினால் தேள் கொட்டியது போல கடுக்கும். எல் எவ்வளவு சிரமமானாலும் எங்கள் பெற்றோர் பிள்ளைகளையும் கூட்டிச் செல்வார்கள். இளவயது முதலே எங்களையும் அழைத்து சென்று பழக்கியதால் தான் எங்களுக்கும் மெய்வழியில் முழு ஈடுபாடு ஏற்பட்டது. எனக்கு மெய்வழியில் வித்திட்டவர்கள் எனது தாயும் தந்தையும், அமுது கொடுத்து உரமிட்டவர்கள் நமது ஆண்டவர்கள்.
திருமாளிகையில் ஆண்டவர்கள் அமர்ந்திருக்கும் நேரங்களில் இளைய நாச்சியார் இரு கைகளையும் ஆண்டவர்களின் முன்பு நீட்டி ஏந்தி, வல்லால் உன்னை பாடப்பாட வாய் மணக்குதே, வஞ்ச வினைகள் என்னை விட்டு ஓடி தலை வணங்குதே, எல்லாது உனது புகழை கேட்க செவி நயக்குதே, எந்தாய் தயவை எண்ணுந்தோறும் உளம் வியக்குதே என்ற திருவருட்பா பாடல் அதை பாடுவார்கள். ஆண்டவர்கள் இளநகையுடன் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார்கள். நோன்பு வைத்தல். மெய்வழிச்சாலையில் ஆண்டவர்கள் எல்லோருக்கும் மூன்று நாட்கள் நோன்பு வைத்தார்கள். சூரியோதயத்திற்கு முன்பாக எல்லோரும் சமைத்து சாப்பிட்டு விட வேண்டும். நாள் முழுவதும் தண்ணீர் கூட குடிக்கக்கூடாது. அப்பா அம்மாவை போல நாமும் நோன் நோன்பு இருப்போம் என்று எண்ணி இருந்தேன். எனக்கு பதினோரு வயது இருக்கும். பகல் முழுவதும் என் தோழிகளுடன் வெயிலில் ஆட்டம் போடுவேன். தண்ணீர் தாகம் எடுக்கும். கொஞ்சம் தண்ணீர் குடிக்கலாமா என்று நினைப்பேன். தண்ணீரை குடித்துவிட்டால் நோன்பு இருப்பதாக ஆண்டவர்களிடம் எப்படி சொல்வது என தோன்றும். நாம் தண்ணீர் குடிப்பது எப்படியும் ஆண்டவர்களுக்கு தெரிந்து விடுமே என்கிற பயம் வந்துவிடும். ஆண்டவர்கள் கடவுளாச்சே, அவர்களுக்கு தெரியாமலா இருக்கும் என்றெல்லாம் நினைத்துக் கொள்வேன். சாயங்காலம் எப்போது வரும் என காத்து கொண்டிருப்பேன். மாலை ஆறு மணிக்கு ஆண்டவர்கள் எல்லோருக்கும் நொய்கஞ்சி அமுதாக ஊற்றுவார்கள். திருமாளிகையிலிருந்து ஆண்டவர்கள் நடந்து வருகிற பாதையில் அனந்தகிகள் கோலம் போடுவார்கள். ஆண்டவர்கள் வரும் சமயம் பார்த்து நானும் கோலம் போடுவேன். நான் கோலம் போடுவேன். நான் போடும் கோலத்தை ஆண்டவர்கள் பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை. ஆண்டவர்கள் பார்த்து சிரித்துக் கொண்டே செல்வார்கள். ஆண்டவர்கள் கஞ்சி அண்டாவிடம் வந்து நிற்பார்கள். அனைவரும் ஆளுக்கு ஒரு கிண்ணம் எடுத்து வர வேண்டும். எல்லோரும் கூட்டமாக வரக்கூடாது, வரிசையாக நின்று ஒவ்வொருவராக வந்து வாங்க வேண்டும் என என் எங்கள் அம்மாதான் கூட்டத்தை ஒழுங்குபடுத்துவார்கள். நான் கையில் ஒரு கிண்ணத்துடன் முதலில் நின்று கொண்டு எப்போது ஊற்றுவார்களோ என காத்து கொண்டிருப்பேன். ஆண்டவர்களே, காலையிலிருந்து தண்ணீர் கூட குடிக்காமல் நானும் நோன்பு இருக்கிறேன் என்பேன். ஆண்டவர்கள், அப்படியா, நீயுமா நோன்பு இருக்கிற, அப்படியானால் உனக்குத்தான் முதல் கஞ்சி என்று சொல்லி என் கிண்ணம் நிறைய ஊற்றுவார்கள். பசி நேரத்திற்கு அது தேவாமிர்தமாக இருக்கும். அரிசி நொய்யில் தேங்காயும் பூண்டும் போட்டிருப்பார்கள். மிகவும் மணமாக இருக்கும். கஞ்சி குடித்து நோன்பு முறிப்போம். அதோடு விடிய நேரம்தான் சாப்பிட வேண்டும். எல்லோரும் நிறைய கஞ்சி குடிப்போம். ஆண்டவர்கள் திருக்கரத்தால் எடுத்து ஊற்றுவார்கள். பெரியவர்களோடு சேர்ந்து நாமும் நோன்பு இருக்கிறோம் என்று அதற்காக ஆண்டவர்களிடம் முதல் கஞ்சி வாங்குகிறோம் என்று எனக்கு சந்தோஷமாக இருக்கும். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். பைபிள் யோவான் ஆறு முப்பத்தைந்து. கர்த்தர் சொல்லுகிறபடியெல்லாம் செய்வேன். பைபிள் எண்ணாகமம் இருபத்தி மூணு இருபத்தி ஆறு. அவன் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பைபிள் உபாகமம் முப்பத்தி ஒன்னு ஆறு. வானநாட்டு வைத்தியர். என் இளவயதில் என் உள்ளங்கைகளிலும் உள்ளங்கால்களிலும் நீர்க்கொப்புளங்கள், அதாவது எக்ஸிமா, அடிக்கடி வந்து குத்தல் வலி எடுக்கும். பனிரெண்டு பனிரெண்டு வருடங்கள் போல அவதிப்பட்டேன். என் தந்தை எனக்கு பார்க்காத வைத்தியமே கிடையாது. எதிலும் குணமாகவில்லை. என் தந்தையின் மனதில் தாங்க முடியாத வேதனை இருந்திருக்க வேண்டும். ஆண்டவர்களுக்கு கடிதம் எழுதி தெரிவித்தார்கள். அதற்கு ஆண்டவர்கள் மூணு நாள் தங்கும்படியாக ராஜகுமாரியை அழைத்து வா என என் தந்தைக்கு அனந்தர்கள் மூலம் பதில் எழுதியிருந்தார்கள்.
அதன்படி சாலை சென்றோம். ஆண்டவர்கள் என்னை திருமாளிகைக்கு அழைத்து என் கையை அவர்கள் திருக்கரத்தால் பிடித்து உள்ளங்கையை உற்று பார்த்தார்கள். என்னை தரையில் உட்காரச் சொல்லி அந்த கருணை வள்ளல் என் உள்ளங்கால்களையும் பார்த்தார்கள். ஒன்றும் கவலைப்படாதே, மேலாக ஒருவித நீர் ஓடுகிறது, நாளை காலை மருந்து தருகிறேன், குணமாகிவிடும் என்றார்கள். அன்றே மெய்வழி கோகிலாக்காவிடம் ஏதோ பச்சிலை சாறு பிழிந்து காலையில் கொண்டு வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார்கள். அடுத்த நாள் விடிகாலை பஞ்சனை எழுச்சி முடிந்தவுடன் நேராக கையில் மருந்துடன் எங்கள் விடுதிக்கு முன் ஆண்டவர்கள் வந்து நின்றார்கள். ஆண்டவர்கள் திருக்கரத்தில் வெள்ளத்துக்குள் மருந்தை வைத்து எடுத்து வந்து விட்டார்கள். என் இருப்பிடம் தேடி வந்து எனக்கு மருந்து கொடுப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. நாம் தான் வைத்தியரை தேடிச் செல்ல வேண்டும், இதுதான் உலக நியதி. ஆனால் அந்த வானநாட்டு வைத்தியரை என்னை தேடி வந்து மருந்து கொடுத்தது நான் பெற்ற பெரும் பேறு என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த கருணை உள்ளத்தை எப்படி புகழ்வேன்? ஆண்டவர்களை வணங்கி நின்றேன். இந்த மருந்தை விழுங்கிவிட்டு அந்த சாறை குடித்து விடு என உத்தரவிட்டார்கள். கோகிலாக்காவும் ஒன்றை ஆழாக்கு பச்சிலை சாறு பிழிந்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் உத்தரவுப்படி செய்தேன். மருந்தை விழுங்கிவிட்டு சாறை குடிக்கும் வரை அருகிலேயே நின்றார்கள். அந்த சாறு வேப்ப இலை கசப்புக்கும் அதிக கசப்பு. ஆண்டவர்கள் என்னிடம் தலையை கீழே சாய்த்து படுக்கக்கூடாது, பச்சை தண்ணீர் கூட வாயில் ஊற்றக்கூடாது என உத்தரவிட்டு சென்று விட்டார்கள். அன்று முழுவதும் எங்கிருந்துதான் அவ்வளவு நீர் வெளியானதோ தெரியவில்லை. அன்று மட்டும் ஐம்பது முறை வெளியேறியது. அன்று மாலை ஆறு மணிக்கு மீண்டும் ஆண்டவர்கள் என் விடுதிக்கு வந்தார்கள். நான் தரையில் விடுதிக்குள் உட்கார்ந்து இருந்தேன். ஆண்டவர்களை கண்டதும் நான், தெய்வமே, என்னால் எழுந்திருக்க கூட முடியவில்லையே, நான் என் செய்வேன் என்று கதறி அழுதேன். ஆண்டவர்கள், எதற்காக அழுகிறாய்? இன்றோடு உன் நோய் உன்னை விட்டு நீங்கியது, இனி கவலையே வேண்டாம், தைரியமாக இரு என ஆறுதல் கூறி இரவு சிறிது உணவு அருந்து படுத்து உறங்கு என கூறி சென்று விட்டார்கள். அருள் வடிவான மருந்து, அன்பர் நோய் பொடியாக்கும் மருந்து, உடற்பிணி அனைத்தையும் உயிர்ப்பிணி அனைத்தையும் அடர்பரத் தவிர்த்த அருட் சிவ மருந்தே, அடியார் வருத்தந்தனைக் கண்டு தரியார் இன்பம் அளித்திடுவார் வடியாக் கருணை பெருங்கடலார் என்ற பெரியார் பெரியோர். திருவருட்பா. மறுநாள் ஊருக்கு புறப்படுகிற அன்று ஆண்டவரிடம் உத்தரவு வாங்கலாம் என்று திருமாளிகைக்கு சென்றேன். பலத்த மழை பெய்து கொண்டிருந்தது. பனிமதி நாச்சியார் அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். அம்மா, தெய்வத்திடம் ஊருக்கு போக உத்தரவு வாங்க வந்தேன், தெய்வம் எங்கே அம்மா என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், அதோ பாரடி ஆத்தா, தெய்வம் உனக்காக மருந்து செடி பறித்து கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். திரும்பி பார்த்தேன். வயல் பக்கம் கொட்டுகிற மழையில் நனைந்து கொண்டு செடியை வேரோடு பெயர்த்து கொண்டிருந்தார்கள். பெரியம்மாவிடமே ஒரு குடையை வாங்கி கொண்டு ஓட்டமாக ஓடி ஆண்டவர்களின் திருமேனிக்கு மேல் குடையை விரித்து பிடித்தேன். அந்த காட்சியைக் கண்டு என் கண்களில் கண்ணீர் அருவியாக கொட்டியது. அவர்கள் முழுவதும் நன்றாக நனைந்திருந்தார்கள். இருப்பினும் இளநகையுடன் என் முகத்தை பார்த்து இரக்கத்தோடு அந்த செடியை, அதாவது சிறிய அணங்கை, அதை வேரோடும் மண்ணோடும் அவர்கள் திருக்கரத்தால் எடுத்து என் கையில் கொடுத்தார்கள். இதை வீட்டில் நட்டு வைத்து தினமும் இரண்டு இலை சாப்பிடு, பூரண குணம் உண்டாகும் என்று திருவாய் மலர்ந்து அருளினார்கள். அவர்கள் செயலைக் கண்டு என் மெய் சிலிர்த்து விட்டது. என் ஒரு கையில் செடி, மறு கையால் குடை பிடித்து ஆண்டவர்களை வயலிலிருந்து திருமாளிகைக்கு அழைத்து வந்தேன். அந்த நேரத்தில் ஆண்டவர்களோடு நடந்து வருகையில் என் மனம் சிறகடித்து பறந்தது. அவர்கள் திருமேனியின் மீது நாம் இடித்து விடக்கூடாதே என்றும், குடை கம்பி அவர்கள் மீது குத்திவிடக்கூடாதே என்றும் மிகவும் ஜாக்கிரதையாக அவர்கள் திருப்பாதம் எடுத்து வைப்பதை கவனித்து அதற்கு ஏற்றாற்போல நானும் நடந்து வந்தேன் நானும் நடந்தேன். திருமாளிகை அருகில் இல்லாமல் வெகு தூரத்தில் இருந்தால் இப்படியே ஆண்டவர்களுக்கு குடைபிடித்துக் கொண்டு நீண்டதோறும் நடக்கலாமே என தோன்றியது. நாம் தெய்வத்திற்கு எதுவுமே செய்யவில்லையே, அவர்கள் நம் மீது அளவு கடந்த பாசம், பரிவு, அன்பு, இரக்கம், கருணையெல்லாம் வைத்திருக்கிறார்களே, இவற்றையெல்லாம் அவர்களிடம் இருந்து பெறுவதற்கு நாம் எந்த தவமும் செய்யவில்லையே, நாம் என்ன இவ்வளவு பெரிய பாக்கியசாலியா என என் மனம் எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணியது. நாம் கூட மழையில் நனைந்து கொண்டு ஒருவருக்கு உதவ மாட்டோம். கருணை திருவுருவாகிய தேவகோமானவர்கள் இந்த அடிமைக்காக மழையில் நனைந்து கொண்டே மருந்து செடி செடி பறித்து கொடுத்தார்களே, அந்த காருண்ய கடலின் ஆழத்தை எப்படி அளப்பேன்? அவர்கள் ஒரு உயர்ந்த குணக்குன்றல்லவா, அன்பின் சிகரம் அல்லவா? நலந்தர உடல் உயிர் நல்லறிவெனக்கே மலர்ந்திட கருணை மழை பொழி மழையே. திருவருட்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் நான் என் குடும்பத்தோடு, அதாவது கணவர் குழந்தைகளோடு சாலை சென்ற சமயம் சென்னைக்கு புறப்பட வேண்டும் என ஆண்டவரிடம் உத்தரவு வாங்க நான் மட்டும் திருமாளிகைக்கு சென்றேன். அங்கு ஆண்டவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். பனிமதி நாச்சியாரும் இளைய நாச்சியாரும் கூட இருந்தார்கள். என் மனதில் என்ன ஆசை என்றால், ஆண்டவர்களின் திருப்பாதங்களை என் கையால் தொட்டு வணங்க வேண்டும் என்பது. நம் பெற்றோர் தானே சபையில் சேர்ந்திருக்கிறார்கள், நாம் சேரவில்லையே, தெய்வ திருப்பாதங்களை தொடலாமா தொடக்கூடாதா என்ற மனப்போராட்டம். தரையில் விழுந்து வணங்கி அழுது எழுந்திருக்கிறேன். என் எண்ணத்தை அறிந்து கொண்ட அவர்கள் திடீரென திருக்கரத்தை என் சிரசின் மீது வைத்து ஒரு அழகான புன்சிரிப்பு செய்தார்கள். என்ன, என் பாதத்தை தொடலாமா என்று யோசித்தாயே, இந்தா என் திருக்கரத்தாலேயே உன்னை ஆசீர்வதிக்கிறேன் பார் என்பது போல் இருந்தது எனக்கு. மேலும் ஆண்டவர்கள், உன் அப்பன் உனக்கு பெயர் வைத்தது போல் நீ என்றும் ராஜகுமாரிதான், நீ நினைப்பதெல்லாம் நடக்கும் என இரு திருவாக்கு அளித்தார்கள். ஆனந்த பாஷ்பம் சிந்தினேன். அன்று என் மனம் நிறைந்தது, என் உள்ளம் குளிர்ந்தது. நமது ஆண்டவர்கள் திருக்கரத்தை என் சிரசின் மீது வைத்து இவ்வளவு பெரிய திருவாக்கு அளித்து என்னை ஆசீர்வதிப்பார்கள் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. பொங்கி ஓடி வரும் ஆற்று வெள்ளத்தை அணை போட முடியாதது போல் அவர்கள் உள்ளம் திறந்து குதித்தோடி வரும் அன்பை அணையிட்டு தடுக்க முடியுமா?
மண்ணு திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்து எழும்பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினால் சூட்டினான் சிவபெருமான். திருத்தொண்டர். நம்மை நம்பினவன் ஒரு காலும் வெறும் கையாய் போனதில்லை. இயேசுநாதர். நம் எண்ணம் போல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் ஒரு நாள் திடீரென ஆண்டவர்கள் திருமாளிகையில் பச்சை நிற பட்டு அங்கி, ஷர்வானி, பச்சை நிற பட்டு ஜரிகை தலைப்பாகை அணிந்தார்களாம். திருவிழா காலங்களில் தான் இந்த உடை அணிவார்கள். அம்மா இருவரும் ஆண்டவர்களிடம், திருவிழா ஒன்றும் இல்லையே, ஏன் இந்த உடையெல்லாம் அணிந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்களாம். அதற்கு ஆண்டவர்கள், இன்னைக்கு யார் வர்றா பாரு என்றார்களாம். அன்றுதான் நாங்கள் குடும்பத்தோடு சாலை சென்றோம். சாலைக்கு போகும் வழியில் நான், இன்று நம் தெய்வம் பச்சை நிற உடையில் காட்சி தருவார்களா என்று நினைத்தேன். சாலை சென்று ஆண்டவர்களை தரிசிக்கும் பொழுது எனக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்தது. நாம் நினைத்ததை ஆண்டவர்கள் தெரிந்து கொண்டார்களே என எனக்கு வியப்பாக இருந்தது. என் விருப்பத்தை பூர்த்தி செய்வதற்கென்றே அன்று எனக்காக பச்சை நிற உடை அணிந்திருந்தார் அணிந்திருக்கிறார்கள் போலும். ஆண்டவர்கள் நம் உள்ளத்தை ஊடுருவி பார்க்கும் சக்தி படைத்தவர்களாயிற்றே. என் எண்ணம் போல் அவர்கள் காட்சி அளித்ததில் எனக்கு பூர்ண மனநிறைவு கிடைத்தது. திருமாளிகைக்கு சென்று அம்மா இருவரிடமும் நான் நினைத்து வந்ததை சொன்னேன். அவர்கள், அடியாத்தா, உன் எண்ணத்தை தெரிஞ்சுதான் தெய்வம் காலையிலேயே அலங்காரம் பண்ணிக்கிட்டாங்க போல இருக்கு என்று கூறி காலையில் நடந்த விஷயத்தை சொன்னார்கள். எங்கேனும் இருந்து உன் அடியேன் உன்னை நினைத்தால் அங்கே வந்து என்னோடும் உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு என்னை ஆளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானே. திருத்தொண்டர். எங்கள் தாயும் தந்தையும் காரில் சென்று கொண்டிருக்கையில் சூறாவளி காற்றும் மழையுமாக இருந்தது. திடீரென பெரிய சத்தம் கேட்டு பின்னால் திரும்பி பார்த்தால் பெரிய மரம் ஒன்று வேரோடு பெயர்த்து கொண்டு காரின் பின்னால் விழுந்து கிடந்தது. அவர்களுக்கு ஒரே ஆச்சரியமாக இருந்ததாம். அவ்வளவு பெரிய மரம் காரின் மீது விழுந்திருந்தால் நம் கதி என்னவாகி இருக்கும் என பேசிக்கொண்டார்கள். அந்த மரம் அவர்கள் காரின் மீது விழாமல் தடுத்து நிறுத்தியது யார்? அது குருபெருமான் அல்லவா? இந்த காருண்யமூர்த்தி அல்லவா? ஆண்டவர்கள் எங்கள் வீட்டிற்கு வரும் சமயங்களில் இருட்டிய பின் கடற்கரைக்கு செல்ல விரும்புவார்கள். அப்பா அழைத்து செல்வார்கள். நாங்கள் காரில் ஏறிக்கொள்வோம். நாங்களும் காரில் ஏறிக்கொள்வோம். சில நேரங்களில் மெய்வழி கௌதமானந்தரும், அதாவது ரவைமாணிக்க முதலியார், அவரும் வருவார். மூவரும் மணலில் அமர்ந்து பேசிக் கொண்டிருப்பார்கள். நாங்கள் கிளிஞ்சல் பொறுக்குவோம். ஆண்டவர்கள் தண்ணீர் அலையில் நிற்க விரும்புவார்கள். தண்ணீரில் நிற்கையில் அப்பா ஆண்டவர்களின் கையை இறுக்க பிடித்துக் கொள்வார்கள். இன்னொரு கையால் ஆண்டவர்களின் பிள்ளை ஆண்டவர்களின் பிள்ளைகள் கையை பிடித்துக் கொள்வார்கள். சங்கிலி போல் ஒருவர் கையை ஒருவர் பிடித்து கொண்டு அலையில் நிற்போம். சிறு பிள்ளைகள் போல் சிரித்து கொண்டு ஆண்டவர்கள் தண்ணீரில் நிற்பார்கள். அவர்கள் வேட்டியெல்லாம் நனைந்துவிடும். கரைக்கு வந்த பின் அதனை அப்பா பிழிந்து விடுவார்கள். ஆண்டவர்கள் ஈரக்காலுடன் மணலில் உட்காருவார்கள். காலில் மணல் ஒட்டி கொள்ளும். அவைகளை அப்பா இரு கைகளாலும் துடைத்து விடுவார்கள். ஒரு சமயம் ஆண்டவர்கள் மாலையிலேயே கடற்கரைக்கு செல்ல விரும்பினார்கள். அதன்படி சென்றோம். அங்கு மணலில் சிலர் விமானம், ஏரோப்ளேன் மாதிரி புதுவிதமான பட்டம் விட்டார்கள். ஆண்டவர்கள், ராஜன், அது என்னடா படக்க பறக்க விடுறான் என்றார்கள்.
என் அப்பா, அது ஆகாய விமானம் மாதிரி புதுவிதமான பட்டம் தெய்வமே என்றார்கள். ஆண்டவர்கள், நானும் பட்டம் விடுறேன்டா என்றார்கள். அப்பா சென்று ஒரு பட்டம் வாங்கி வந்தார்கள். ஆண்டவர்கள் ஷர்வானி அணிந்து கொண்டு சிரசில் சீராவுடன் பட்டத்தை பறக்க விட்டுக் கொண்டு ஓடினார்கள். கீழே விழுந்து விடப் போகிறார்கள் என்று நினைத்து அப்பாவும் அவர்கள் பின்னால் ஓடினார்கள். நாங்களும் விளையாட்டாக அவர்கள் பின்னால் ஓடினோம். ஆண்டவர்கள் என்று சிறுபிள்ளை போல பட்டம் விட்டு விளையாடினார்கள். ஊஞ்சலாட்டம். அந்த நாளில் எங்கள் வீட்டில் இருந்த ஊஞ்சல் பலகையில் பிள்ளைகளாகிய நாங்கள் ஆடுவோம். சில சமயங்களில் ஆண்டவர்களும் எங்களுடன் அமர்ந்து ஆடுவார்கள். அப்பா வந்துவிட்டால், ஏ பிள்ளைகளா கீழே இறங்குங்கள், என்ன தெய்வத்தோடு உட்கார்ந்து ஆடுகிறீர்கள் என சத்தம் போடுவார்கள். எல்லோரும் இறங்கி விடுவோம். ஆண்டவர்கள் அப்பாவை பார்த்து, ஏண்டா பிள்ளைகளை இறங்க சொல்ற, வேணும்னா நீயும் வந்து உட்காரு, பிள்ளைகளா ஏறுங்க, ம் ராஜன் ஊஞ்சலை ஆட்டிவிடு என்பார்கள். அப்பா சிரித்துக்கொண்டே எங்கள் எல்லோரையும் உட்கார வைத்து ஊஞ்சலை ஆட்டுவார்கள். பிறகு ஆண்டவர்களையும் அப்பாவையும் உட்கார வைத்து ஊஞ்சலில் இரு பக்கமும் நின்று நாங்கள் ஆட்டுவோம். சிறு பிள்ளை போல் சிரித்துக்கொண்டு ஆண்டவர்கள் ஊஞ்சல் ஆடுவார்கள். அந்த நாட்கள் இனி வருமா? குழந்தை உள்ளம் நமக்கு வேண்டும் என அறிவுறுத்தினார்கள் போலும். ஊஞ்சல் பாட்டு. பிரம்மோதய சாலை ஆண்டவர்கள் திருவடிகளே சரணம். மாமரைகள் அத்தனையும் பலகையாக்கி மாதவர் சொல்ல ஆரணங்கள் வடங்கலாக்கி ஓமுதலாம் மந்திர மந்திர நவரத்னம் பூட்டி ஓதரிய ஆகம விதானம் மாட்டி போதலரும் செண்பகப்பூ வாசமேனி பொன்னரங்க நாயகரே ஆடீர் ஊஞ்சல் மாதவர்கள் மாமுனிவோர் தொட்டு ஆட்ட மார்கணன் நாதரையா ஆடீர் ஊஞ்சல் என்று துவங்கி இதுபோல் பத்து பாடல்கள். இது மெய்வழி இளம் கலைக்கோட்டனந்தர் அவர்கள் வந்து எழுதின பாடல். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல சேலத்திலிருந்து. இந்த பாடலை கேட்ட மெய்வழி கோகிலா அக்கா சொன்ன தகவல், அந்த காலத்தில் தெய்வத்தை ஊஞ்சலில் உட்கார வைத்து ஆட்ட வேண்டும் என ஆசைப்பட்டோம். ரூபாய் ஆயிரம் கொடுத்து ஊஞ்சல் பலகை வாங்க முடியவில்லை. அந்த ஆசை இன்று பூர்த்தியானது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ஆண்டவர்களை வரவேற்கும் மாண்பு. ஒரு நாள் எங்கள் தந்தை திருவருட்பா ஆறாவது திருமுறையை இரு கைகளாலும் பிரித்தார்கள். ஒரு அருமையான பாடல் உள்ள பக்கம் வந்தது. படித்து பார்த்தார்கள். மிக மிக அருமையாக இருந்தது. நம் இல்லத்திற்கு ஆண்டவர்கள் வருங்கால் இந்த பாடலை பாடி ஆண்டவர்களை அழைக்கலாமே என்று அப்பாவுக்கு தோன்றியது. அதனை எழுதி வைத்துக் கொண்டு பாராமல் படித்துக் கொண்டார்கள். இந்த பாடல், இன்ப வடிவம் தருதற்கு இறைவர் வருகின்றார், எல்லாம் செய்வல்ல சித்தர் இங்கு வருகின்றார், அன்பர் உளத்தே இனிக்கும் அமுதர் வருகின்றார், அம்பலத்தே நடம் புரிய நடம் புரியும் ஐயர் வருகின்றார், என்புரு பொன்னுருவாக்க எண்ணி வருகின்றார் என்று திருநாத ஒளி இசைக்கின்றதம்மா, துன்பமர திருச்சின்ன ஒளி அதனை நீயும் சுகம் பெறவே கேளடியன் தோழியனைச் சூழ்ந்தே, துரிய பதங் கடந்த பெருஞ்சோதி வருகின்றார், சுக வடிவம் தர உயிர்க்கு துணைவர் வருகின்றார், பெரிய பிரமாதியர்க்கும் அரியர் வருகின்றார், பித்தரென மறை புகழும் சித்தர் வருகின்றார், இரிவகள் சிற்சபை நடஞ்செய் இறைவர் வருகின்றார் என்று திருநாத ஒலி இசைக்கின்றதம்மா, உரிமை பெறும் என் தோழி நீயும் இங்கே சின்ன ஒலி கேட்டு களித்திடுவாய் உளவாட்டம் அறவே. திருவருட்பா அனுபவ மாலை பக்கம் இருநூத்தி ஐம்பத்தி ஒன்று. சும்மா பாடுவதை விட அபிநயத்தோடு பாடினால் நன்றாக இருக்குமே என அப்பாவுக்கு தோன்றியது. உடனே அந்த பாடலை எடுத்துக்கொண்டு எங்களுக்கு தெரிந்தவர்கள் வீட்டில் நடனமாடும் பன்னிரண்டு வயது பெண்ணிடம் சென்றார்கள். அறுபது வயதில் எங்கள் தந்தைக்கு எவ்வளவு ஆர்வம் என்று பாருங்கள். அப்பா அந்த பெண்ணிடம், ஏம்மா இந்த பாடலுக்கு அபிநயத்தோடு ஆட எனக்கு கற்றுக்கொடு என்றார்கள். அந்த பெண், என்ன தாத்தா இந்த வயதில் நாட்டியம் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி சிரித்ததாம். அதன் கிண்டலையும் கேலியும் அப்பா பொருட்படுத்தவில்லை. இந்த தாத்தா சரியான விடாக்கண்டன் போல் இருக்கு என்று அந்த பெண் இந்த பாடலுக்கு அபிநயத்தோடு ஆடி காட்டியதாம். ஒரு நாள் எங்கள் வீட்டின் வீட்டு முன் ஆண்டவர்களும் பனிமதி நாச்சியாரும் காரில் வந்து இறங்கினார்கள். அப்பாவும் அம்மாவும் கார் அருகில் ரோட்டுக்கே சென்று விட்டார்கள். கார் கதவை திறந்து கொண்டு ஆண்டவர்களும் பெரியம்மாவும் இறங்கினார்கள். அப்பா ஆண்டவர்களை நோக்கி இரு கைகளையும் ஏந்தி அழைப்பது போல கைகளை அசைத்து பாடத் தொடங்கினார்கள். ஆண்டவர்கள் சிரித்த முகத்தோடு அந்த சிரிப்பின் அர்த்தம் எப்படி இருந்தது என்றால், அபிநயமாடா கத்துக்க போனேன், இப்ப பாருடா என்ன அபிநயத்தை என்பது போல இருந்தது. அப்பா ஒவ்வொரு வரி பாடியதும் ஆண்டவர்கள் ஒரு அடி திருவடி எடுத்து வைத்து உம் என்பார்கள். அப்பா அடுத்த வரி பாடி முடியும் வரை ஆண்டவர்கள் அப்படியே நிற்பார்கள். அடுத்த அடி எடுத்து வைக்க மாட்டார்கள். நம் ஆண்டவர்கள் மட்டும் என்ன விடாக்கண்டனுக்கு விடாக்கண்டனாச்சே. இப்படியே ஒவ்வொரு வரிக்கும் சிரித்த முகத்தோடு ஒவ்வொரு அடியாக திருப்பாதத்தை எடுத்து வைத்து உம் பாடு என்பது போல நடந்து உள்ளே வந்தார்கள். அந்த கண்கொள்ளா காட்சியை கண்ட பொழுது என்ன என்ன தோன்றியதென்றால், நீ பாடிக்கொண்டே இருடா, உன் பாட்டுக்கேற்றவாறு அபிநயத்தோடு நான் அடிமேல் அடி எடுத்து வைத்து குதித்தாடி வருகிறேன் பாரடா என்பது போல் இருந்தது. அன்றலர்ந்த செந்தாமரை முகத்தில் கோவை செவ்விதழில் புன்சிரிப்பு உதிர குதித்து குதித்து குலுங்கி குலுங்கி ஆடி ஆடி நடந்து வந்த காட்சி ஆண்டவர்கள் தேவன நடனம் ஆடி வருவது போல் இருந்தது. ஆடும் நடையழகை என்னென்று உரைப்பேன், அந்த தேவத்திரு நடனம் விண்டுரைக்கலாமோ? பாம்பாட்டி சித்தர். நான் ஆடும் நடனத்தை பாருடா என்பது போல் இருந்தது. பாடலில் அம்மா என வரும்பொழுது பனிமதி நாச்சியாரை நோக்கி அப்பா இரு கைகளையும் ஏந்தி அழைத்து பாடினார்கள். அப்படியே ஆண்டவர்கள் அசந்து நின்று விட்டார்கள். ஆண்டவர்கள் திருமுகத்தில் ஆச்சரியக்குறி. என் தோழி என வரும்பொழுது எங்கள் அம்மாவை சுட்டி காட்டி பாடினார்கள். ஆண்டவர்கள் சிரித்துக்கொண்டே வந்து உள்ளே அமர்ந்தார்கள். பாட்டு முடியவும் ஆண்டவர்கள் வந்து அமரவும் சரியாக இருந்தது. ரோட்டிலே போன வண்டிகளை நிறுத்திவிட்டு ஜனமெல்லாம் நின்று பார்த்து கொண்டிருந்தது. இப்படியும் ஒரு திருவிளையாடல். ஆண்டவர்கள் சாலை சென்ற பின்பு ஒரு நாள் ஆலயத்தில் அமர்ந்திருக்கையில் தம் மக்களை நோக்கி, அந்த பாடல் அதுதாண்டா உங்க பெரியப்பா வள்ளலார் எழுதியது, முதன் முதலில் ராஜன் கண்ணிலே தான் பட்டது, அதனை அவன் தாண்டா முதன் முதலாக பாடினான், இனிமேல் நான் தவமாளிகையிலிருந்து எழுந்து வருகையில் எல்லோரும் அந்த பாடலையே பாடுங்கள் என்று உத்தரவாயிற்றாம்.
வயலில் இருந்த தவமாளிகையில் உருமகால தவம் முடித்து ஆண்டவர்கள் எழுந்து வருகையில் எல்லோரும் இரு கைகளை ஏந்தி இந்த பாடலை பாடுவார்கள். அன்று ஆலயத்தில் இருந்த அனந்தர்கள் ஆண்டவர்களின் உத்தரவை வந்து அப்பாவிடம் சொன்னார்கள். ஒரு சமயம் எங்கள் தந்தை நமது ஆண்டவர்களை நாதஸ்வரம் மேளதாள வாத்தியங்களோடு ஊர்வலமாக அழைத்து வந்து வரவேற்றார்கள். மிக மிக அற்புதமான எழில் மிகுந்த கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அது. அது என்றும் நினைவை விட்டு நீங்காத காட்சியாகும். நம்மையும் இந்த உலகத்தையும் படைத்த இறைவன் மனித உருவில் நம்முடன் கூடவே இருந்து பல திருவிளையாடல்கள் நிகழ்த்தியதை எண்ணுகையில் நாம் என்ன பாக்கியம் பெற்றவர்கள் என எண்ண தோன்றுகிறது. முகப்பு கதவு திறக்கையில் முன்னறிவிப்பின்றி திடீரென விடியற்காலையில் எங்கள் வீட்டு முன் ஆண்டவர்கள் வந்து இறங்குவார்கள். சூரியோதய நேரங்களில் திடீரென வாசலில் ஒரு கார் வந்து நிற்கும். அதிலிருந்து கதவை திறந்து கொண்டு ஆண்டவர்கள் இறங்குவார்கள். அதுவும் அப்பா வெளிக்கதவு பூட்டை திறப்பதற்கும் ஆண்டவர்கள் கார் வந்து நிற்பதற்கும் சரியாக இருக்கும். வாசலிருந்தே அப்பா சந்திரா என அம்மாவிற்கு உரக்க குரல் கொடுப்பார்கள். உடனே அம்மா ஓடுவார்கள். நாங்களும் அம்மா பின்னாடியே ஓடி ஆண்டவர்களை வீட்டினுள் அழைத்து வருவோம். ஆண்டவர்கள் திருப்பத்தூரிலிருந்து வருங்காலத்தில் நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கையில் வெளித்தாழ்வாரத்தில் படுத்திருந்தால் ஆண்டவர்களை கண்டதும் பாய் தலையணையை சுருட்டி கொண்டு உள்ளே ஓடுவோம். எங்கள் அம்மா ஆண்டவர்களுக்கென ஒரு தனி வெள்ளி லோட்டா டம்ளர் வைத்திருப்பார்கள். உடனே அதில் காப்பி கலந்து கொண்டு வந்து ஆண்டவர்களுக்கு கொடுப்பார்கள். ஆண்டவர்கள் பருகிய பின் மீதமிருக்கும் அமுதனை எங்கள் எல்லோர் வாயிலும் ஊற்றுவார்கள். ஆண்டவர்கள் குடித்த பின் மீதமிருக்கும் தண்ணீரையும் அம்மா எங்கள் வாயில் ஊற்றுவார்கள். நான் சிறு பிள்ளையாக இருக்கையில் தாத்தா குடித்த எச்சில் காப்பி தண்ணீரெல்லாம் அம்மா எங்கள் வாயில் ஊற்றுகிறார்களே என நினைத்ததுண்டு. அவர்கள் உணவு அருந்திய பின் இலையில் உள்ள அன்னத்தை அம்மா ஆளுக்கு ஒரு உருண்டை என எங்களுக்கு கொடுப்பார்கள். தவ சிரேஷ்டர்களின் உச்சிஷ்டம் பரிசுத்தமானது, புனிதமானது என்பதை பின்னாட்களில் தெரிந்து கொண்டேன். நமது ஆண்டவர்களின் அமுது கிடைக்க நாம் என்ன புண்ணியம் செய்தோமோ என இன்று நினைக்கிறேன். அன்று ஆண்டவர்கள் இட்ட உரம்தான் இன்று நான் மெய்வழியில் வேரூன்ற வேரூன்றி நிற்க உதவுகிறது. ஆண்டவர்கள் வான்கண்ணிவிரா தவத்திற்கு சென்ற பின்னரும் அப்பா விடியற்காலையில் கதவு திறந்த பின் அங்கேயே கொஞ்ச நேரம் கண் கலங்க நிற்பார்கள். தினமும் அவர்கள் செயலை கவனித்த நான் அப்பாவிடம், ஏம்பா தினமும் வெளிவாசல் கதவு திறக்கையில் கண் கலங்குகிறீர்கள் என்று ஒரு நாள் கேட்டேன். அதற்கு அப்பா, அந்த நாளில் நமது ஆண்டவர்கள் திடீரென வந்து நம் வீட்டு வாசலில் இறங்குவார்களே, இனிமேல் அப்படி வரமாட்டார்களே, அந்த காட்சியை காண முடியாதே என நினைத்தேன், அதனால் கண் கலங்குகிறது என்று பதில் கூறுவார்கள். அப்பா ஜீவப்பிரயாணமான பின்பு நான் விடியற்காலையில் வாசல் கதவு திறக்கையில் நானும் கண் கலங்குவேன். கதவு திறந்த பின் சிறிது நேரம் அங்கேயே நின்று பழைய காட்சிகளை நினைவு கூர்ந்து கண் கலங்குவேன். மறுபடியும் ஆண்டவர்கள் அப்படி திடீரென வந்து இறங்க மாட்டார்களா என என் மனம் ஏங்கும். மெய் சிலிர்த்து இருகை கூப்பி விண்மாறி என என் இரு கண் மாறி பெய்யவே சற்று அயர்ந்தேன் யான்.
இளைய நாச்சியார் பாடியது. ஆண்டவர்கள் குடும்பத்தோடு எங்கள் இல்லம் எழுந்தருளிய சமயம் சபை நடந்து கொண்டிருக்கையில் இளைய நாச்சியாரை நோக்கி ஆண்டவர்கள், இளையா ராஜன் பாடுவது போல் பாடு என உத்தரவிட்டார்கள். இளைய நாச்சியாரும் ஆண் குரலில் எங்கள் அப்பா பாடுவது போல் பாடினார்கள். வீட்டிற்குள் நுழைந்த அனந்தர்கள் மெய்வழி ராஜன் அண்ணா பாடுகிறார்கள் என்று நினைத்து வந்தவர்கள் உள்ளே வந்து இளைய நாச்சியார் பாடுவதை பார்த்து அசந்து விட்டார்கள். எல்லோர் முகத்திலும் ஆச்சரியம். ஆண்டவர்கள் இளநகையுடன் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருந்தார்கள். எங்கள் அப்பாவிற்கு ராகமே வராது. எல்லா பாடலையும் ஒரே ராகத்தில் பாடுவார்கள். இளைய நாச்சியார் நம்மை கேலி செய்கிறார்களே என அப்பாவிற்கு இருந்தது அன்று. எங்கள் அப்பாவின் குரலிலேயே இளையநாச்சியார் பாடி எல்லோரையும் ஆச்சரியப்படுத்தினார்கள். ஆண்டவர்களும் சபை நடத்துகையில் நடத்துகையில் இடையிடையே இப்படியெல்லாம் வேடிக்கையும் விளையாட்டுமாக ஞானத்தை புகட்டினார்கள். சரி, இதை தொடர்ந்து அடுத்த வாரம் நம்ம பார்ப்போமா? ரொம்ப நேரம் படிச்சிட்டோம்னு நினைக்கிறேங்க. தெய்வ தோத்திரம் படி நிறைவு பண்ணலாங்களா?